ஒவ்வொரு நாளும் இந்த sabrimala சீசனில் காலையும் மாலையும் இருவேளையும் ஐயப்பனுடைய பூஜை முறைகளை பற்றியும் விரத முறைகளை பற்றியும் உங்களோட பகிர்ந்துக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நான் உங்களோட என்ன விஷயம் பகிர்ந்துக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டல விரதம். இந்த sabrimala க்கு போகக்கூடியவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் பரவலாக மண்டல விரதம், மண்டல பூஜை அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பொதுவாக கோவில் கும்பாபிஷேகங்கள் நடந்தால் கூட அந்த கும்பாபிஷேகம் நடந்த நாள்லேருந்து இப்போ மண்டலாபிஷேகம் நடந்துருக்கு, மண்டல பூஜை நடந்துருக்கு அப்படின்ற வார்த்தைகளை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன மண்டல பூஜை, என்ன மண்டல விரதம் அப்படின்றத பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு மண்டலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது குறைந்தது 40 நாட்கள், அதிகபட்சமாக 48 நாட்கள். இது என்ன 40லேருந்து 48, இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத கணக்குகள் உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு விதமாக நம்ம காலத்தை வந்து பிரிச்சுக்கிறோம். வருஷத்தை சூரியனோட சுழற்சியை வச்சு நம்ம அந்த வந்து காலத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். அதில் தை மாதம் 1ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 1ஆம் தேதி வரை உத்தராயணம்னும், ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயனம்னு ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். இதில் வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா அதிக அதிக மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ ஒரு மண்டலத்தை வந்து நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அது 46, 47, 48 இந்த மாதிரி அதிகபட்சமாக 48 நாட்கள் வரைக்கும் போகும். இந்த குறைச்சலாக இருக்கக்கூடிய மாதத்தில் நம்ம பார்த்தோம்னா சூரியனோட சுழற்சியை வச்சு குறைந்த நாட்களாக 40லேருந்து 45க்குள்ளே வந்து முடியும். ஸோ இதில் ஒரு மீன் வேல்யூ எடுத்து தான் இந்த 40 நாட்கள் மண்டல பூஜை அப்படின்றத வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் மாலை அணிந்து 41 நாட்கள் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து பாத யாத்திரையாக சென்று sabrimala யில் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுனால நம்ம பெறக்கூடிய விஷயங்கள், அந்த ஆச்சரியத்தை பற்றி தான் இன்னைக்கு நமக்காக சொல்ல இருக்காங்க கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள். வாங்க, அது எந்த மாதிரியான அற்புதங்கள் அப்படின்றத அவர் சொல்ல நம்ம கேட்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே, சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன் நாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா. மகிஷி சம்காரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷி சம்காரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. அதுல முக்கியமான ஒரு வரி, 6 வாரமே நோன்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம், பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடை கண் பாரப்பா, முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எமக்கப்பா, கற்பூர தீபம் உனக்கப்பா, உன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா. இதாங்க சத்தியம். 6 வாரம் விரதம் இருந்து நீ அந்த தரிசனம் பண்ணிட்டு வந்தேன்னா நீ என்ன கேட்கறியோ எங்க iyappan கொடுத்துருவார். நம்ம ஐயப்பன்ட்ட, iyappan மிகப்பெரிய சக்கரவர்த்தி, ராஜா இல்ல? அப்போ ஐயப்பன்ட்ட போய் நம்ம சின்னதா எனக்கு ஒரு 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 500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கொடு, அதை மாதிரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஐயப்பனுக்கு 10 ரூபா கொடுத்தேன்னா அதை மீண்டும் 1 லட்சமாக திருப்பி கொடுக்கிற கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், இன்றைக்கும் வள்ளலாக விளங்கி கொண்டிருக்கும் தெய்வம். அப்போ iyappan கேட்கறது என்ன? ஒண்ணுமே இல்லைங்க. நீ பால் அபிஷேகமோ, நெய் அபிஷேகமோ, மலர் அபிஷேகமோ, புஷ்பாபிஷேகமோ, நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன், அஷ்டாபிஷேகம் பண்றேன், ஐயப்பனுக்கு 50,000 ரூபாய் பூ செலவு பண்ணி பூஜை பண்றேன், அது பண்றேன் சார், ஊர் ஃபுல்லா லைட் போட்டேன், ஊர் ஃபுல்லா கொடி கட்டினேன். iyappan எதிர்பார்க்கிறது ஒரே விஷயம் தன்னுடைய பக்தர்கள்ட்ட என்ன தெரியுமா? ஒரு நல்ல ஒரு உறுதியான பக்தியை iyappan பக்தர்களிடம் எதிர்பார்க்கிறார். அதுதான் விஷயம். இந்த புதநாத உபாக்கியானத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, ரொம்ப அற்புதமான விஷயம். சுவாமியே சரணமையப்பான்னு பதில் வரத்துக்குள்ள iyappan அங்க வந்து நிற்பாராம் முன்னாடி. என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. நீ அந்த சரணத்தை கூட கம்ப்ளீட் பண்ண வேணாம், அந்த சரணம் பாதியில சுவாமியேன்னு கூப்பிட்டா பட்டுன்னு வந்துடுவாராம். அந்த புதநாத உபாக்கியானத்துல என்ன தெரியுமா ஒண்ணு சொல்லியிருக்கு? ஒரு வாட்டி சுவாமியை சரணமையப்பான்னு ஒரு சரணம் சொன்னான்னா அவர்களுடைய 27 தலைமுறைக்கு நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு இந்த பூதநாத உபாக்கியானத்துல. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு சரணம் சொன்னாலே மயங்குகின்ற தெய்வம். இந்த ஒரு சரணம் சொன்னாலே உனக்கு 27 தலைமுறைக்கு iyappan கவசமாக, தர்மசாஸ்தா கவசமாக இருக்கிறார் என்றால் அதை விட நம்ம என்னங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனாலதான் ஐயப்பன்மார்கள் மாலை போட்டு, ஏதோ மாலை போட்டோம் ஜாலியா அப்படி கருப்பு சட்டை, சேப்பு வேஷ்டி, கருப்பு வேஷ்டி, கருப்பு சட்டை, சந்தனம், குங்குமம், கலர் கலரா மாலை, இது விரதம் இல்லைன்னாரு. எங்க குருசாமிகளா அதான் சொன்னாங்க, இது விரதம் இல்லை, இது ஐடென்டிஃபிகேஷன் தான், உன்னோட ஐடென்டிஃபிகேஷன் இது, அவ்வளவுதான். இப்ப கம்பெனியில நமக்கு ஒரு பேட்ச் கொடுக்குறான் பாருங்க, அந்த மாதிரி இது. நான் sabrimala க்கு போறேன்றதுக்கு ஐடென்டிஃபிகேஷன். ஆனா விரதம் என்பது இதுக்கு மீறுற விஷயம். நம்ம நாமா இருக்கணும். நான் கூட ஒரு வாட்டி எங்க குருசாமிகிட்ட கேட்டேன், சுவாமி நான் கச்சேரிக்காக பல வெளியூருக்கு போறேன், இது வந்து என்னோட பெருமையை சொல்லிக்கிறதுக்காக இல்லை, நான் குருசாமிகிட்ட கேட்டது, நான் வந்து பல இடங்களுக்கு கச்சேரி போகிறேன், வெளியூருக்கெல்லாம் போகிறேன், எல்லாம் எந்த பல ஹோட்டலில் தங்குறேன், பல சாப்பாடு கண்டதை சாப்பிட்றேன், கண்ட நேரத்தில் சாப்பிட்றேன், படுக்கையில் படுக்கிறேன். இதுக்கெல்லாம் நம்ம என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், நீ நீயா இருன்னு சொன்னல, அது ஓகே. ஆனால் எங்கே போய் எங்கே இருந்தாலும் எப்படி போனாலும் எந்த இடத்திற்கு போனாலும் உன்னுடைய மனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஆளும் மனத்தை அடக்கி வாவா ஐயன் மேடை நாடி வாவா. இப்போ நம்ம மனசு இருக்குல்லங்க, அது எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருங்க. நீ மெட்ராஸில் இருப்ப, உன் மனசு அமெரிக்காவுக்கு போயிட்டு வரும். நீ மெட்ராஸில் இருப்ப, உன் மனசு துபாய்க்கு போயிட்டு வரும். நீ துபாயில் இருப்ப, உன் மனசு ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு வரும். இந்த மனம், இந்த மாயை என்பதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ இந்த மாயையை மீறுறது என்ன? நம்முடைய விரதம், ஐயப்பனுடைய பக்தி. இப்போ இந்த ஆசை, ஆசை என்னும் மாயப்பேய்தான் ஐயப்பா எங்களை உள்ளே இருந்து ஆட்டி வைக்குது ஐயப்பா. அப்போ இந்த விரதத்துல இந்த ஆசை துறந்து, iyappan என்ன சொல்றான், உன்னை சாமியாரா ஆகுன்னு சொல்லல. இந்த 41 நாள் நான் முறையான விரதத்தை மேற்கொண்டு அந்த 18 படி ஏறி அந்த அற்புதமான நெய் அபிஷேகத்தை கண்டு நாம் திரும்பி வந்தால் நம் வாழ்வை iyappan பார்த்து கொள்வார் என்பதுதான் சத்தியம். இன்னும் தொடர்ந்து விரத முறைகளை நாம் நாளை நிகழ்ச்சியிலே பார்ப்போம். சுவாமியே சரணமையப்பா.
என்ன நேயர்களே, ஒரு மண்டல பூஜை கால விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணும்பொழுது நமக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான மாற்றங்களை பற்றி ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்ததா நம்ம கேட்க போறது மோகனம் அகாடமி ஆஃப் மியூசிக் குழுவினர் பாடக்கூடிய ஐயப்பனுடைய பஜனை பாடல்கள். இன்னைக்கு எந்த மாதிரியான ayyapan bhajanai பாடலை அவங்க பாடவிருக்காங்க, நம்மளும் அவங்க கூட சேர்ந்து பாடலாம் வாங்க.
சாமி திந்தக்க தோம் தோம்,
ஐயப்ப திண்டக்கு தோம் தோம்,
சாமி திந்தக்க தோம் தோம்,
ஐயப்ப திண்டக்கு தோம் தோம்,
சாமி திந்தக்க தோம் தோம்.
ஐயப்ப திண்டக்கு தோம் தோம்.
பள்ளி கட்டு கல்லும் முள்ளும், சாமி திந்தக்க தோம் தோம்.
sabrimala க்கு காலுக்கு மெத்தை, ஐயப்ப திண்டக்கு தோம் தோம்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷ, பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் மலை கேட்டால் சரணகோஷம் பார்த்தால்
மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம், பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
மண்டல காலத்தில் மாலை அணிந்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
மணிகண்ட நாமம் தினமும் சொல்லி
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
இருமுடி தாங்கி எரிமேலி வந்து,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
இருமுடி தாங்கி எரிமேலி வந்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
பேட்டையாடியே நாங்கள் வருவோம்,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
பேட்டையாடியே நாங்கள் வருவோம்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம், பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
கட்டுமெடுத்து காட்டில் நடந்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
அழுதா நதியில் கல்லும் எடுத்து
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
கல்லிடும் குன்றில் போட்டு நாங்கள்
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
கரிமலை ஏறும் ஏறி வருவோம்,
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்,
கரிமலையிலும் ஏறி வருவோம்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம், பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
போனால் sabrimala கேட்டால் சரணகோஷம் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும். நான் பார்த்தால் மகர ஜோதி பார்க்க வேண்டும்.
சாமி திந்தக தோம் தோம்,
ஐயப்ப திண்டக தோம் தோம்,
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 சாமி திந்தக தோம் தோம்,
ஐயப்ப திண்டக தோம் தோம்.
கற்பூர பரிமள பிரியனே.
சரணமையப்பா.